Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் பதினாறாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத நல்ல விஷயம், பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய நாள். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். மனதில் நிம்மதி ஏற்படும். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக நீண்ட நாட்களாக இருந்த ஒரு கஷ்டம் தீரும். பண வரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள் பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கொடுக்கல் வாங்கலில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த ஒரு சிக்கல் நிவர்த்தி ஏற்படும். வங்கிகளில் கடனுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வழக்கு போன்ற விஷயங்கள் சாதகமான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படும். தேவையில்லாத ஒரு விதமான பதட்டத்துடன் நட்பு விஷயத்தில் காணப்பட்டிருந்த ஒரு பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி இல்லாமல் இருந்தால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகள் கூட தகராறு கூடாது. நீங்கள் தான் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதனால் ஏதாவது ஒரு பதட்டம் கொடுத்து கொண்டே இருக்கும். வாகனங்களிலோ அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலோ உறவு முறையிலோ கோபம் வேண்டாம். எல்லார் இடத்திலும் யாராவது ஏதாவது சொன்னால் கூட ஐயா சாமி நேரம் சரியில்லை ஆளை விடு என்று விட்டு விட்டு போகிறது நன்மை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனம் விட்டு பேசுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய வருத்தத்தை கூட பொறுமையாக அவர்கள் புரியும் மாதிரி சொல்லுங்கள். கோபமும் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தைரியமாக முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மன கஷ்டங்கள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு மனதில் இருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலங்கள், எடுத்த காரியத்தில் ஜெயம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பாதிப்புகள் எல்லாம் பரிபூர்ண நிவர்த்தி. புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெற்றோர் பெரியோர்களுக்கு நல்ல விஷயங்கள் கைகூடுவதை கண்கூடாக பார்க்கலாம். நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், மண்ணு சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது விற்பது போன்ற விஷயங்கள் கை கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு அனுகூலம் காணப்படும். மேலதிகாரிகளை சந்திக்கக்கூடிய பிராப்தம் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஆவணமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நல்ல நாள். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது தான் அனுகூலத்தை தரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்த அளவுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறிது கவனம். சிறிய விஷயங்கள் குழப்பங்களாக காணப்படும். குடும்ப தலைவிகளுக்கு அனுகூலத்தை தரும். சுபகாரிய பிராப்தம் ஏற்படும். விற்பது வாங்குவது போன்ற விஷயம் அனுகூலத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடன் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். குடும்பத்தில் மட்டும் குழப்பம் இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை. காதல் அமைப்பிலும் அவ்வாறே இருப்பது நன்மை. ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். அரசியல்வாதிகளுக்கு ஆச்சரித்து தர அளவுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் ஒன்று தீரும். உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை ஒன்று மாறும். தீர்க்கமாக முடிவெடுத்து அந்த முடிவுக்கேற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். கூட்டு தொழிலில் இருப்பவர்களுடைய பிரச்சனை நிவர்த்தி காணப்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கையெழுத்திடுவதற்கு முன்பாக யோசித்து பார்த்துவிட்டு கையெழுத்திட வேண்டும். நலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, மண்ணு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய விஷயத்தில் ஆவேசப்படுவது கூடாது. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய அறிமுகத்தில் மிக கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பெரிய மனிதர்கள் விஷயத்தில் அதிக கவனம். உடன் வேலை செய்பவர்கள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு எச்சரிக்கை. உறவினர்கள் விஷயத்தில் அதீத கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மிக கவனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். கோளாறு பதிகம் மிக முக்கியம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.